ஒரு அன்பான வேண்டுகோள், சூடாகவும் சுவையாகவும் போண்டா விற்பனைக்கு உள்ளது.
ஸோ இந்த மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா J C C versus eleven star Uthangarai. So eleven star Uthangarai பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க.
அனைவரும் வந்து பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜேசிசி பார்த்தீங்கன்னா பேட்டிங் மூணு ஓவர் கொடுத்துருக்காங்க, மூணு ஸ்பெல்லு.
கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குதுப்பா. தண்ணி
ஸோ முதல் ஓவர் முதல் பந்து ஒயிட்.
அகலப்பன் மச்சான் வெங்கடேஷ் அவர்கள் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுப்பார்.
ஃபர்ஸ்ட் பால் ரீ குட் ஷாட், ஒரு எட்ஜிங்க. ஃபீல்டர் விரட்டி வந்துட்டு இருக்காரு. சிங்கிள்.
இந்த
பெரிய ஷாட்டுங்க, கண்டிப்பாக ஆறுங்க இது.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறே கிடைக்குமா?
ஃப்ளாட்டாக ஒரு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு.
Six six மேலும் six Surya Prakash
Good batting Surya Prakash. இந்த பால் பைஸில் ஒரு சிங்கிள், பேக் திசையில்
பைஸ் பைஸ்.
பெரிய சுத்து டாட்.
இந்த பந்து
அகேன் டாட்டுங்க, பேக் டு பேக் ரெண்டு டாட்டை பதிவு பண்ணுறாரு.
மீண்டும் டாட் பால். பந்து வச்சு நண்பா, அருமையான பந்து வச்சு அருமையாகவும் அடிக்கப்பட்ட பந்து.
ஒய்டு பாலை விரட்டி அடித்து அங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிள்ங்க. ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரன் அடிச்சிருக்காங்க ஜேசிசி.
பல்சர் பாய்ஸ் கேப்டன்
ஸோ ரெண்டாவது ஓவர் முதல் பந்து பைஸில் ஒரு சிங்கிள்ங்க. Good bowling dot. Of திசையில் நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க அங்கே.
அடித்தால் மட்டுமே
Good throw single.
இந்த பந்திற்கு ஒரு ரன் மட்டும்.
ஃபர்ஸ்ட் ஓவரில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தார். பெரிய சுத்து டாட், தேவையான இடத்துல போட்டு டாட் பாலாகவே எடுத்துகிட்டு இருக்காரு பவுலர். ஒயிட்
அகலப்ப
பெரிய சுத்து டாட்டுங்க. என்னங்க இங்கே சுழண்டு கிடக்குங்க, பம்பரம் மட்டும் சுற்றுது. So single. So over complete ஆகுது, ரெண்டு ஓவர்.
ஓவர்
ஸோ ரெண்டு ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க ஜேசிசி.
பதினான்கு
ஸோ மூணாவது ஓவரை போட பிஆர் ஸ்போர்ட்ஸ் பிரசாந்த்.
டாட் பால் அடித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும்.
ஃபஸ்ட்டு பாலே பார்த்தீங்கன்னா டாட்டா போட்டு ரெண்டாவது பால் பெரிய சுத்து.
திரும்ப ரெண்டு, திரும்ப ரெண்டு, திரும்ப திரும்ப ரெண்டு, திரும்ப ரெண்டு. எனக்கு வரலப்பா, ரெண்டு திரும்ப
ஸோ ரெண்டு ரன் வாய்ப்புங்க. Two run.
மட்டுமே வெற்றி பெற முடியும்.
குட் பவுலிங்க, சரியான பேஸில் போகிறார். டாட். வாவ், அவரை பேட்டை வச்சு அவரவே பொழக்கிறாங்க.
திரும்ப திரும்ப திரும்பியா
பவுண்ட்ரிங்க.
ஃபோர்.
ஒயிட் பெரிய ஷாட், கேட்சுக்கான வாய்ப்புங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி கிடைக்குமா?
ஒரு டாப் எட்ஜ்.
திரும்ப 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 திரும்ப
ஸோ இல்லைங்க, நல்லாவே பிடிச்சிருந்துங்களாம். Two run. Good shot,
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டு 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 வா, ரெண்டு வா,
இதுவும்
ஆறே
போ தூக்கி போட்டாங்க வாங்க
கேட்சுக்கான வாய்ப்பு.
கிடைக்குமா?
நல்ல ஒரு டேக்கனுங்க அங்கே ஸ்ட்ரைட் திசையில்.
விக்கெட்.
ஸோ மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இருபத்தி மூணு இருபத்தி நாலு target for eleven star Uthangarai.
இருபத்தி மூன்று.
So second inning start ஆயிடுச்சு. ஃபஸ்ட் பாலுங்க.
முதல் பந்து அருமையாக வீசப்பட்ட பந்து.
Good shot,
இந்த பந்திற்கு
misfield, single. So ஸ்ட்ரைக்கில் P R sports Prashanth. White ball.
ஸோ ரீபாலாக வெரைட்டி இங்கேயே கிடக்குங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ஏப்பா ஏப்பா
இந்த பந்து
கல்லு பட்டு அவர்கிட்டே வந்துடுச்சு.
அவருக்கு அடிச்சு.
டாட் பால்.
ஓ அர்த்தா பண்ணுதான்.
ஒய்டு பைஸில் ஒரு சிங்கிள்.
ஆ இதெல்லாம் சும்மா
ரீபால் ஏக்கர் முறையிலே வீசுறாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒரே ஒரு சிங்கிள் தான். எவ்வளோ தூரம் போனாலும் ஓட மாட்டாங்க. ம்
அது முப்பது நாற்பது ரன் அடிச்சாலாம்.
கீழே வந்துச்சு.
நீங்களாம் பல்க விளையாடிக்கிறீங்க.
ரெண்டு சான்ஸ் சிங்கிள்ங்க.
அது ரன்னு கம்மியாக இருக்குதுன்றதான். என்ன பேட்டில் ஆடுறாரு?
என்னங்க பேட்டு போட்டு கீழே உடைக்கிறாங்க.
என்ன கீழே கீழே மேலே அடிச்சுங்கிறாரு அவரு.
கீழே அடிச்சிருக்காரு. சிங்கிள்.
மீண்டும்
டாஸ் பாலை கிளாசிக்காக தூக்கி விட்டார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. விக்கெட்.
கையிலே போய் சிக்கிருக்குங்க. விக்கெட்டாகி வெளியேறாரு.
முதல் ஓவர் முடிவு
ஸோ ஒரு ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து Eleven star Uthangarai.
ஏழு ரன் ஒரு விக்கெட்.
So ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட் பாலுங்க.
உள்ள வந்துங்கிறியா?
குட் ஷாட் கண்டிப்பாக ஆறுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறை கிடைக்குமா?
அது ஆறுங்க.
அருமை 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 அருமை
கிளாசிக்காக அடித்தாருங்க பிரசாந்த்.
ஏ ஜோதி நகர் உள்ள பால்ட்டு பாக்குது இல்ல?
அருமையான சிக்ஸ்
ரெண்டாவது பால் கேட்சுக்கான வாய்ப்பு.
ஆ சுத்துற பால சுத்தி வெளியே போயிருந்துருக்கான்.
ஸோ விக்கெட்டுங்க. விக்கெட்டாக வெளியேறார் பிரசாந்த். Good bowling.
Wicket.
Bypass இருக்குது, அது உங்களுக்கு தானா?
ஸோ இந்த பால்
சத்தியமாக பேட் வாங்க வந்து பார்த்தா அங்கே போனதுக்கு அங்கேயும் சரியாக பேட் வரல.
அருமையான பந்து வீச்சு. அருமை அருமை அருமையான பந்து வீச்சு.
பேட்டில் வந்துருக்கா?
சிங்கிள்ங்க.
நான் கதி தலக்க தம்பி
ஸோ இந்த பால் ஸ்ட்ரெயிட் திசையில்.
அருமையான பந்து வீச்சு. ஸ்ட்ரைட் டிரைவ்.
ஸோ அங்கே மிஸ்ஃபீல்டுங்க. ரெண்டு ரன் புஷ் பண்ணிட்டாங்க. Good running.
அருமை. இந்த பந்து
ஸ்டெப் அவுட் போனார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
பைஸில்
சூப்பர்
வர தம்பி, வர தம்பி.
சிங்கிள்ங்க.
அப்பா இது எதோ கொட்டை
ரன்.
ஸோ இந்த பால் நல்ல ஒரு ஷாட்டு தாங்க.
பானை வந்துக்கிற அப்புறம் பானை பால் கம்மி உனக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு இந்த பந்திற்கு
ஸோ சிங்கிள். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஆறு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். Ball to ball.
உள்ள விளையாடாதுங்க, திட்டுவாங்க. உள்ள வேணா அடிச்சு.
So first ball பெரிய சுத்து டாட்டுங்க.
அருமையான பந்து வீச்சு. அருமை அருமை செய் அருமை செய்
ஸோ அஞ்சு பாலுக்கு ஆறு ரன் விளாட்ணும். ஸோ நம்ம ஆளுங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா பால் டு பால் கீழே தட்ட மாட்டாங்க. பெரிய ஷாட்டுக்கு தான் போவாங்க.
அருமை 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 சூப்பர் வீச்சு.
இதுவும் டாட்டுங்க. எப்பவுமே பால் டு பால் இருந்தால் கீழவே தட்டி விளாட்லாம்.
போட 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 அருமை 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 அருமை
ஸோ நாலு பாலுக்கு ஆறு ரன். ஸோ குட் ஷாட் கேட்சுக்கான வாய்ப்பா. ஸோ இல்லைங்க, ஒன் பிச்சில் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
அருமை அருமையான பந்து வீச்சு.
சிங்கிள்.
நிறுத்த நிறுத்த.
ஸோ மூணுக்கு அஞ்சு.
ராஜேஷ்
பெரிய சுத்துங்க.
அருமையான பந்து வீச்சு.
இங்கே பைஸில் சிங்கிள்ங்க.
அருமை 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 அருமையான பந்து வீச்சு.
லக்கிலி ஒரு சிங்கிள்.
போ போன போன.
ரெண்டுக்கு நான்கு ரெண்டுக்கு நான்கு.
ஸோ ரெண்டு பாலுக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரன் விளாட்ணும்.
என்ன பிளாஸ்
ஒயிட்.
அகல பந்து மூணு அடிக்கணும்.
ஸோ ரெண்டுக்கு மூணாக மாறுதுங்க. ஸோ டாட்டுங்க.
சூப்பர் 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 பந்து வீச்சு.
தேவையான டாட். ஸோ ஒரு பாலுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ரன் விளாட்ணுங்க.
பால விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி தரப்படும். ஒரே ball dot ball.
So leg பைங்க.
ஆடா ராஜேஷ், ஆடா கம்முனு Rajesh.
Match win by
Hello over super over super super Jai super Jai.
J C C. நல்லா டஃப்பாக எடுத்துகிட்டு போய் வின் பண்ணுறாங்க.
Win by J C C win by J C C.
next மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.